Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் கூட இன்றைக்கு பிகினர் பிரைமரி பிள்ளைகளுக்கு வேதாகம சம்பவங்களை எளிய முறையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடை தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வெளிநாடுகளில் அநேக மெத்தடை யூஸ் பண்ணி அங்கே சிறு பிள்ளைகளுக்கு வேதாகம சம்பவங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி பயன்படுத்தின ஒரு மெத்தடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த மெத்தடுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா மூவிங் பிக்சர் method. சரிங்களா? மூவிங் பிக்சர் method தான். என் கையில் ஒரு புஸ்தகம் இருக்குது. இது வெளிநாடுகளில் இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த புஸ்தகத்தை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த புஸ்தகத்துல முதலாவது இருக்க வேதாகம சம்பவம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நோவாவுடைய சம்பவம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நோவாவும் அந்த ஜீவராசிகள் எல்லாம் பேழையில இருப்பது போன்ற ஒரு காட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க சைடுல பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரை இழுக்கக்கூடியதுக்கு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இந்த பிக்சர் நம்ம அப்படியே மூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாவது படமாக நோவாவும் அந்த ஜீவராசிகள் எல்லாமே பேழையிலிருந்து வெளியே வந்தது போல ஒரு காட்சியை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கடலுக்கு முன்பாக மோசே நிற்கிறார். இந்த இந்த பிக்சரை நம்ம இழுக்கும் பொழுது செங்கடல் இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் வழியாக கடந்து போறதை நம்ம பார்க்க முடியும். எரிகோ கோட்டை அங்கு இருக்கிறது. இந்த பிக்சரை இழுக்கும் பொழுது அவங்க துதிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்போ எரிகோ கோட்டையெல்லாம் விழுகிறத நம்ம இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்த பிக்சரில் நம்ம பார்க்கும் பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எரிகிற அந்த அக்கினி சூளைக்குள்ள போடப்படுறாங்க. ஸோ இந்த பிக்சரை நம்ம மூவ் பண்ணி பார்க்கும் பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காப்பாற்றப்படுவதை நம்ம இந்த பிக்சர் மூலமாக பார்க்குறோம். ஸோ இதுதான் picture moving method. Moving picture மெத்தடை நீங்கள் பார்த்தீங்க. அதனுடைய செய்முறை விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது உங்களுடைய கதைகளுக்கு ஏற்றாற் போல இரண்டு படங்களை நீங்கள் வந்து ஆயத்தம் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் படங்களை பிரிண்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ பைபிள் இமேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் நீங்கள் போனீங்கன்னா பிகினர் பிரைமரி அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரியான கார்ட்டூன் பிக்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இப்போ அந்த இதனுடைய விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்களை இவங்க எடுத்திருக்கிறாங்க. மோசே வந்து செங்கடலுக்கு முன்னால் நிற்கிறாரு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா செங்கடல் இரண்டாக பிளந்த மாதிரியான படங்கள். இப்போ அது எப்படி எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்களை சம அளவில் வெட்டியிருக்கிறாங்க. அதை மூன்று பகுதியாக அவங்க வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே உள்ள பிக்சரை மட்டும் மூன்று பகுதியாக கட் பண்ணியிருக்காங்க. கீழே உள்ளதை வந்து ரெண்டு பகுதியாக அவங்க வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ மேலே உள்ள பிக்சர் வந்து இப்படி இழுக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு பகுதியை கொடுத்துருக்குறாங்க. இந்த கார்னரில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதை நம்ம பிடிச்சு நம்ம மூவ் பண்ணும்போது கீழே உள்ள படம் வந்து பிள்ளைகளுக்கு தெரிகிற மாதிரி காட்சி கொடுக்கும். இப்போ என்னென்னா, நீங்கள் பெரிய சைஸில் நீங்கள் செய்யும் பொழுது மூன்று பீஸோ அல்லது ஐந்து பீஸோ ஆறு பீஸோ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மூவிங் பிக்சர் மெத்தடில் நீங்கள் பிள்ளைகளுக்கு கதையை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி மெத்தட்ஸை நம்ம பயன்படுத்தி நம்ம சிறு பிள்ளைகளுக்கு நம்ம வேதாகம சம்பவங்களை நம்ம கற்றுக் கொடுப்போம். அடுத்த வீடியோவில் இன்னொரு மெத்தட் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.